ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தணல் கட்டியை கையில் வைத்துக் கொண்டிருந்தால் எவ்வளவு கஷ்டமாக இருக்குமோ அந்த அளவுக்கு இஸ்லாத்துக்குள் இருப்பது கஷ்டமாக இருக்கும். இஸ்லாத்தை விட்டு ஓடக்கூடிய அளவுக்கு மக்கள் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய அதிபயங்கரமான சோதனைகள் வரக்கூடிய அந்த யுகம் மலர்ந்து விட்டதோ தெரியவில்லை. ஆனாலும் நானும் நீங்களும் எங்களுக்குரிய மிக பெரும் பங்களிப்பு அந்த மக்களுக்காக நிறைய பிரார்த்திக்க வேண்டும். அந்த குழந்தைகள் துடிக்கிறது, அழுகிறது, பசியிலே அழுகிறார்கள். அந்த பிள்ளைகளுக்காக அல்லாஹ்விடம் அதிகமான ரிஸ்களை, பரக்கத்தை அவர்களுக்காக கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அப்படி என்றால் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த யுத்தங்கள் எங்களுடைய கல்வியில் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். காலையிலே நானும் நீங்களும் பிசினஸுக்கு போனாலும் மாலையிலே சாப்பிட்டாலும் உங்களுடைய கல்வியிலே ஒரு பகுதியிலே ஒரு கவலை இருக்க வேண்டும். அது எங்களை முஃமின் என்று அடையாளப்படுத்துகிறது. எனக்கும் உங்களுக்கும் அந்த எந்த இதுவும் இல்லை என்றால் நாங்கள் முனாஃபிக்கா என்ற சந்தேகத்தை உண்டாக்குறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்னையும் உங்களை முஃமின்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.